அனைவருக்கும் வணக்கம். உங்கள் தூத்துக்குடி ஹரிகர சுப்பிரமணியன். இன்றைய பொழுது ஆடி மாதம் 27ஆம் தேதி திங்கட்கிழமை. திங்கள் என்றாலே ஒரு சிறப்பான நாள். பரபரப்பாக நம்ம ஸ்கூலுக்கு போகக்கூடிய பிள்ளைகள் எல்லாத்துக்கும் அனுப்பக்கூடிய ஒரு நாள். இன்றைய பொழுது உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு இன்றைய சந்திராஷ்டமம். அதே போல் அதாவது என்னன்னு கேட்டால் இந்த அஷ்டமி திதி முழுவதாக இருக்கக்கூடிய திங்கட்கிழமை ஒரு சிறப்பான நாளாக அமைகிறது. ஏன்னா அஷ்டமி அப்படின்னாலே என்னன்னு கேட்டால் வைரவர் வழிபாடு ஒரு சிறப்பு. வைரவரை நாம் வழிபாடு பண்ணினால் நமக்கு வாழ்க்கை எல்லாம் இன்பம் சேரும் என்பது ஒரு பழமொழி. அந்த வகையில் இந்த வைரவர் வழிபாடு ஒரு சிறப்பாக அமையக்கூடிய நாள். சுவாதி நட்சத்திரம் என்பது இன்றைய காலை பொழுதுல 6:39 வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு விசாக நட்சத்திரம் வந்துடுது. விசாக நட்சத்திரத்துக்கு முழுமையான அமைப்பாக இருக்கிறது. இன்றைய பொழுது அமிர்த யோகம் இருந்தாலும் மரண யோகமும் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். மூர்த்தங்கள்லாம் இன்றைய பொழுது பண்ணக்கூடாது. ஆடி மாதம் பொதுவாகவே மூர்த்தங்கள் பண்ண மாட்டாங்க. அதே மாதிரி இன்றைய பொழுதுல கிழக்க சூலம், கிழக்கே பயணிப்பவர்கள் கொஞ்சம் கவனமாக செல்ல வேண்டும். நட்சத்திரம், ராசி, யோக பாவங்கள் ஒரு முக்கியமாக தேவைப்படக்கூடிய ஒரு விஷயமாக அமையும். வாழ்க்கையிலே நட்சத்திர பொழுதே ஒரு சிறப்பாக அமையக்கூடிய ஒரு வாய்ப்பு. ஆடி மாதம் 27ஆம் தேதி பிறப்பவர்களுக்கு நல்ல ஒரு விசேஷமான நாளாக அமையட்டும். இன்றைய பொழுது ஒரு சிறப்பாக அமையும். வணக்கம். நாளை சந்திப்போம். தூத்துக்குடி ஹரிகர சுப்பிரமணியன்.